Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரன் போன வாரங்கள் ரொம்ப சைலண்டாக எல்லாரையும் லிசன் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் மஞ்சரி பற்றின ஒரு கிளாரிட்டி இப்போ அவங்களே கொடுத்துருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் அண்ட் தீபக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஸோ முத்துக்குமரன் அப்போ தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்கார், மஞ்சரி எப்படிப்பட்ட ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறாங்க. அதாவது மஞ்சரி முத்துக்கிட்டே சொல்லியிருக்காங்க, முதல்லலாம் முத்துக்குமரன் தான் இந்த வீட்டில் ஒரு சென்டர் ஆஃப் the figure இருந்தான், இப்போ மஞ்சரியா நான் அதை மாறிட்டேன். ஸோ நான் அது வந்து ஒரு ஆன்டகனிஸ்டாக இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னாங்களாம். ஸோ ஆன்டகனிஸ்ட் அப்படின்னா வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல அப்போஸ் பண்ணி நம்ம யார் என்ன சொன்னாலும் அதை ஆப்போசிட் பண்ணி பேசிக்கிட்டு நம்ம அந்த இடத்துல ஒரு மாதிரி ஒரு வில்லி மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருவோம். அப்படி நான் இந்த வீட்டில் தெரிய ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டார். அப்போ அவங்க வேணும்னே வாலண்டியராக இதெல்லாம் கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை வாலண்டியராக எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் எல்லாரும் அவங்கள பற்றி பேசி, இப்போ நேற்று அந்த மொத்த வீடே அவங்கள நம்ம பார்க்க ஆரம்பித்தோம், ஷோ ஃபுல்லாகவே அவங்கள பற்றி பேச ஆரம்பித்தோம். அதை தான் மஞ்சரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு தீபக் சொல்கிறார், அப்படியெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக பண்ணால் புரிஞ்சிடும், மக்களுக்கு தெரிஞ்சிடும் ஏன் அவன் அப்படி பண்றா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எஸ், மஞ்சரி வந்ததுலேருந்தே அந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்திருக்காங்க. நான் எந்த விஷயத்தையும் வந்து இப்போ நம்ம பசங்க அவங்க வந்த புதுசுல என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அதுல ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவாங்க, அதை வச்சு ஒரு விஷயத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லா விஷயத்துலையும் நான் அப்போஸ் பண்றேன், நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் மஞ்சரி வந்து நிப்பா, மஞ்சரின்ற குரல் கேட்டுக்கிட்டே இருக்கணும், நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு விதத்துல மஞ்சரியோட பேர் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த பிரெட் இஷ்யூல கூட நமக்கு முதல்ல ஆரம்பிச்ச பிரச்சனை ஜாக்லின் கிட்ட இருந்து தான். ஜாக்லின் தான் ஜெஃப்ரிக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் அவங்களும் போய் கேட்டாங்க, எனக்கு பட்டர் கொடுங்கன்னு கேட்டாங்க, ஜாக்லின் தரல. இல்லை நான் டோஸ்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு தவா கொடுங்கன்னு கேட்டாங்க, தரல. ஆனால் மஞ்சரி நினைச்சிருந்தா அப்பவே ஜாக்லின் கிட்ட கேட்டிருக்கலாம், அந்த ஆர்குமெண்ட் எடுத்துட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் ஜாக்லின் கூட போச்சு ஒரு ஆர்குமெண்ட் அப்படின்னா அது சால்வ் ஆயிரும். ஓகே, ஜாக்லினும் ஒரு விஷயத்தை அப்படியே கன்வின்ஸ் பண்ணிடுவா. ஆனால் அருண் அப்படின் போது அவன் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரீமாக பேசுவான், அருண் ட்ரிகர் ஆவான், அதை வச்சு நாமளும் பேசலாம் அப்படின்றதுக்காக தான் அவங்க அருண் உள்ள இன்வால்வ் ஆன உடனே கெஷர் எனக்கு பிடிக்கல, என்ன இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, நான் என்ன குழந்தையா, அவன் என்கிட்ட பண்ணுற ஆக்ஷன் எனக்கு புரியாதா அப்படின்ற மாதிரி அழுது அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அண்ட் அதே மாதிரி இவங்க பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கெஷர் பிடிக்கலன்னு இவங்க பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தீபக் வந்து பயங்கரமாக சவுண்டு விட்டு அவரு பேசி வீட்டில் இருக்க அத்தனை பேரும், அது சத்யா தர்ஷிகான்னு அத்தனை பேரும் அவங்கள கார்னர் பண்ணி பேசும்போது கூட அங்கேயும் நம்ம மஞ்சரி உடையாம அழுக வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணி உட்கார்ந்து அந்த லிவிங் ஏரியால அவ்வளோ நேரம் பேசி முடிச்சாலும் மறுபடியும் அந்த ரோஸை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க எந்திரிச்சு போய் அழுதாங்க. மேபி இவ்வளோ எமோஷனலான பர்சனாக இருந்தால் அந்த இடத்துலையுமே அதை டேக்கிள் பண்ண முடியாம அவங்க எந்திரிச்சு போயிருந்துக்கலாம். ஆனாலும் நான் அந்த ரோஸை கட் பண்ணிட்டு தான் எந்திரிப்பேன், எவ்வளோ அழுக வந்தாலும் யார் என்ன பண்ணாலும் நான் அந்த ரோஸை கட் பண்ணாமல் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு டிட்டர்மைண்டாக அவங்க இருந்தாங்க. அப்பவே தெரிஞ்சது அவங்களுக்கு இந்த பிரச்சனையில ரோஸை கட் பண்ணணுன்றதுதான். அதாவது மஞ்சரி ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்போ இந்த கேப்டனுக்கு வர அந்த ஸ்ட்ரிங்கோ இல்லைனா ரோஸ் இல்லைனா அந்த பேட்ஜ் இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க? அதை கேப்டன் கிட்ட இருந்து நம்ம பறிக்கணும், அதுக்காக தான் பிக் பாஸே அதை கொடுக்குறாரு. அப்போ அதுதான் சுவாரஸ்யம். நம்ம அதில் ஏதோ ஒன்று பண்ணும்போது நம்ம தெரியும்ன்றதுல மஞ்சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அருண் கிட்டேயும் சரி அவங்க அந்த ஒரு ஸ்ட்ரிங் எடுத்திருப்பாங்க, அதுக்கு ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தீபக் கிட்டேயும் அந்த ரோஸை கட் பண்ணிட்டு தான் போகணும். எனக்கு எத்தனை பிரச்சனை சுற்றி என்னை எத்தனை பேர் டார்கெட் பண்ணாலும் நான் என்னோட டிட்டர்மைண்டாக என்னோட ஒர்க்கை நான் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரோஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி டால் டாஸ்க்லேயும் சரி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது, இந்த டாஸ்க்கு சும்மா நம்ம ஒரு ரன்னிங் ரேஸ் மாதிரி ஓடி போய் வைக்கிறது டாஸ்க்கு கிடையாது. அதில் நம்ம என்ன சுவாரஸ்யம், ஒருத்தரை தடுத்து நிறுத்துறோம், எத்தனை தடவை அடிபட்டாலும் எந்திரிச்சு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ற சுவாரஸ்யம் அவங்களுக்கு புரியுது. அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் அவங்க கேம் பிளே டெஃபினட்டாக கேம் இப்படி தான் இருக்கணும். ஆனால் அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரீமாக எடுத்துகிட்டு போய் ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் ஒன்று பண்ணுறது அதுதான் நல்லா இல்லை. இப்போ நீங்கள் பேசுகிற பாயிண்ட் எல்லாமே கரெக்டு தான். நீங்கள் மஞ்சரி பாயிண்ட்டை கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப வேலிடான பாயிண்ட் வைக்க தெரியும். வேலிடுன்றதை விட ஆப்பனண்ட்டை அட்டாக் பண்ணுற மாதிரி, லைக் அவங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு இவங்களால கொஷின் கேட்க முடியும். ஆனால் அது ஒரு ப்ராப்பரான ரீசனாக இருந்தால் பரவாயில்ல. எல்லா இடத்துலையும் நான் ஆப்போஸ் பண்ணணும், எல்லா இடத்துலையும் நான் தெரியணும்னு நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக பண்ணாலும் மக்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு வந்துடும். மஞ்சரி, நீங்கள் ரொம்ப தெளிவான பர்சனாக இருக்கீங்க, அதை உங்கள் கேமுக்கு எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்குமே. அதை விட்டு அடுத்தவங்க கேமை நான் ஸ்பாயில் பண்ணி அதில் நான் நேம் வாங்கணும், நான் வந்து தெரியணும், நான் இந்த வீட்டில் சென்டர் ஆஃப் the ஃபிகராக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணணும், எல்லாரும் என்னை கார்னர் பண்ணுற மாதிரி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறது அது உங்களுக்கு தான் நல்லது இல்லை அப்படின்றது தான் நமக்கு தெரியுது. பட் ஓகே, முத்துக்கு அது எப்போவுமே புரிஞ்சிருச்சு. அவர் இன்னைக்கு தீபக் கிட்ட சொன்னாலும் அன்னைக்கே சொல்லிட்டார், முதல் நாள் வந்த அன்னைக்கு நான் மஞ்சரி கிட்ட மஞ்சரி அப்படின்னு பேசும்போது அவ என்ன இப்போ என்ன அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்க்கும்போதே எனக்கு புரிஞ்சிருச்சு, அவளும் இந்த வீட்டை ஒரு ஈக்குவல் காம்படிட்டர்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாரு. ஸோ முத்துக்குமரனுக்கு தெரியும் மஞ்சரி என்ன மாதிரி ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்றது தெரியும். இப்போ அவங்களே அதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. முத்துக்குமரன்ற இடத்துல இப்போ மஞ்சரின்னு இந்த வீட்டில் சென்டர் ஆஃப் the ஃபிகரா எல்லாருக்கும் பேச ஆரம்பிச்சிட்டேன்றதை அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. பட் ஆப்வியஸாக இது அவங்க கேம், அவங்க சென்டர் ஆஃப் the attraction வரணுன்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. பட் அது வேலிடாக இருந்தால் நல்லா இருக்கும் தான் தோணுது. அண்ட் அடுத்த சிவகுமார், அந்த சிவகுமார்லாம் எவ்வளோ ஒரு பேகேஜ் கேரி பண்ணுறான்றதெல்லாம் லிட்ரலாக ஏன் அவன் அப்படி பண்ணுறானே தெரில. லைக் உங்களுக்கு முத்துக்குமரன் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீங்கள் போன வாரம் வாங்கினதுக்கு முத்துக்குமரன் ஒரு பெரிய காரணம். முதல்ல முத்துக்குமரன் பேரை எடுத்ததே நம்மளோட முத்து தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தீபக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஆனால் அவரு தான் இல்லை, எனக்கு என்னமோ சிவகுமார் அண்ணாக்கு தான் கொடுக்கணும்னு தோணுது, அவர் அவருக்கு தான் கொடுக்கணும் தேவைப்படும் தோணுதுன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான், அவர் ஒரு வேலையான ரீசன் வச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் சிவகுமாருக்கு கொடுத்தாங்க. அந்த நன்றி கொஞ்சம் கூட சிவகுமாருக்கு இல்லை. நேற்று போகும்போது கூட முத்து அப்படியே கன்சிடர் பண்ணாம ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு போற மாதிரி தான் போறாரு. ஏன் அவருக்கு இவ்வளோ வன்மம் தான் புரியல. சார், உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த போல்டாக பேச முடியல, பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னா அவரை பார்த்து பொறாமப்பட்டு என்ன சார் கிடைக்க போகுது? அதே மாதிரி இப்போ நேற்று அருண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டாஸ்க்கு கடைசியாக நம்ம சிவகுமாருக்காக அருண் தான் ப்ளே பண்ணார். சரி, ஒரு கேமை கேமாக பார்க்க தெரியல, நீங்கள் வந்து ஒரு புனித ஆத்மா அப்படியே நீங்கள் ஒரு பியூர் சோல் அப்படின்னு காட்டுறதுக்காக ஜெஃப்ரோட பொம்மை எடுத்துகிட்டு போய் அருண் உள்ள வச்சாராம். அதுக்கு இவர் ஒரு ஆக்டிங் விட்டார் பாருங்க Sivakumar. Yes buddy, you're pure soul, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு இவர் ஒரு ஆக்டிங் விட்டார். அப்படி நீங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பட் அது இல்லாம நடிப்பு இல்லாம எல்லாரும் ஒருத்தர் பியூரா கேம் ஆடினா உங்களுக்குலாம் பிடிக்கல இல்லையா?
அது அருணை வந்து சேதுனா ஒண்ணுமே கேட்கல, உங்களை நம்பி ஒருத்தர் எனக்காக நீங்க விளையாடுங்கன்னு அனுப்புறாரு. ஸோ சிவா ஆசைப்பட்டு தானே அனுப்புறாரு. உனக்கு ஜர்கின் வேணுமா, நைட்டெல்லாம் நீ ஸ்டே பண்ற மாதிரி இருந்தாலும் இருப்பியா அப்படின்னு சிவகுமார் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அவர் அங்கே இருக்கணும், நமக்காக கேம் விளையாடணும்னு தான் சிவகுமார் ஆசைப்பட்டார். ஆனால் அருண் ஒரு ஓவர் ஆக்டிங் விட்டு அது என்னால் அந்த பொம்மையை தூக்கி போட முடியும், ஆனாலும் நான் வேண்டான்னு நினச்சேன், எதுக்குடா இதெல்லாம், அப்படி எதுக்கு நடிக்கணும்னே புரியல, நீங்கள் நீங்களா இருந்தால் பத்தாதாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அகைன் இந்த பிரியாணி இருக்கு இல்லையா, திருட்டு பிரியாணி கேங், இவங்க நைட்டு மறுபடியும் பிளான் பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோமா அப்படின்னு. அப்போ தர்ஷிகா சொல்கிறாங்க, ஏய் வேண்டாம், ஆல்ரெடி நம்ம அடி வாங்கிட்டோம் போது. அதுக்கு விஷால் சொல்கிறாரு, இல்லை பிரியாணி வேண்டாம், நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கும் இல்லையா, அது காலையில் இருந்தது அப்படின்னா அது மற்றவங்க எல்லாருக்கும் கொடுத்துடலாம், அப்போ எல்லாரும் சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு இல்லையா, நம்ம இதை பண்ணுவோமா அப்படின்னு. ஸோ ஆனந்தியும் இருந்துட்டு, ஆமாம்மா பிக் பாஸே நம்ம குழந்தையா தானே இருக்காரு அப்படின்னு. சார் இவனுங்க இந்த அளவுக்கு பேசுறதுக்கு யார் சார் காரணம்? சேதுனா நீங்கள் தான் காரணம். ஏன்னா நீங்கள் இதை ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் திருடி மற்றவங்க ப்ரொவிஷன்ஸ்ல இருந்து சாப்பிட்றது ஃபன்னாக இருக்குது பார்க்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. எல்லாம் அவங்க கிறுக்கணுங்களும் நம்ம எதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின்ற பேரில் ஓ இப்படி பண்ணாதான் ஃபன் போல இருக்குன்னு சொல்லி எல்லா பக்கிங்களும் இன்னைக்கு திருடி திருடி தின்ன ஆரம்பிக்கும். அண்ட் இன்னைக்கு ஓப்பன் நாமினேஷன் இருக்குது. அண்ட் முத்துக்குமரன் நேத்தே கணிச்சாரு, அன்றே கணித்தார் முத்துக்குமரன் அப்படின்னு இப்போ பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் அவர் சொன்னார், எனக்கு எப்படினாலும் ஒரு நாலு ஓட்டு வரும், தீபக் அண்ணா நீங்கள் நாமினேஷன் வர மாட்டீங்க அப்படின்னாரு. அதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ நாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் என்னென்ன சுவாரஸ்யங்கள்லாம் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.